தலைமை இறங்கி சரிதம் எழுதவே.
ஹலோ கைஸ், நான் இன்னைக்கு தான் நம்ம தலைவர் நடிச்ச கூலி படத்தை போய் பார்த்துட்டு வந்தேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
படம்லாம் ஓகே தான், ஆனா எனக்கு இந்த அஞ்சாறு கேள்விங்க தான் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. இதுக்கு உங்களுக்கு யாராச்சும் பதில் தெரிஞ்சானே சொல்றீங்களா ப்ளீஸ்? நம்ம சௌபின் ஏன் சத்யராஜை கொலை பண்ணா? அதுக்கு என்ன ரீசன்? கடைசியோட அந்த படத்துல காட்டவே இல்லை. அப்புறம் நம்ம சத்யராஜ் தேவா பார்க்க மேன்ஷன் வருவான். ஆனா அவனை பார்க்காமலே கிளம்பி போயிடுவான். அது ஏன்னு தெரியல. அப்புறம் சத்யராஜ் ஸ்ருதியை அவன் பொண்ணுன்னு சொல்லி வளர்த்தான். அதுவும் ஏன் தெரியல. ஆனா ரஜினி லாஸ்ட்ல அவன் பொண்ணுன்னு ரஜினியும் சொல்லல. அது சுத்தமா ஏன்னு தெரியல.
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
சத்யராஜ் சாகும்போது பவர் ஹவுஸ்னு சோபின் கார்ல சொல்லிட்டு போவாரு. ஆனா அந்த பவர் ஹவுஸ்க்கு மீனிங் என்னன்னு கடைசி வரைக்கும் நமக்கு தெரியல. காலம் போன காலத்துல மொபைல் யூஸ் பண்ணாம தலைவர் லேண்ட்லைன் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அந்த பொண்ணு ஃபோன் பண்றதுக்காக. அது ஏன்னு தெரியல.
என்னை கேவலப்படுத்திட்டியே, நான் ஹர்ட் ஆயிட்டேன் சார். இனிமே நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
இது எல்லாத்துக்கும் லோகேஷ் கனகராஜ் இன்டர்வியூல வந்து பதில் சொன்னாதான் உண்டு. அவர் பதில் சொல்லும் வரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
படுபாவிங்க.
ஒருவேளை ஃபேக் ஃபிளாஷ்பேக் மாதிரி இது ஃபேக் கதையா சொல்லிடுவாரோ?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அது ஃபேக்கு.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
என்னங்கிறாது நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு.